வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று தத்தெடுக்கப்பட்ட குழந்தையின் பெற்ற தாய் தந்தை பெயரையோ அல்லது தத்து எடுக்கப்பட்ட தாய் தந்தை பெயரையோ எப்படி இணைக்கலாம் என்ற பற்றிய விவரங்களை பார்க்கலாம். தத்தெடுக்கப்பட்ட குழந்தையின் பிறப்பு பற்றிய தகவல்களை எப்படி பதிவு செய்ய வேண்டும், அதுவும் சட்டம் சார்ந்த தகவல்களாக. தகவல் 1ல் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, தகவல் 2 பாலினம், தகவல் 3 குழந்தையின் பெயர், தகவல் 4 தாயின் பெயர், தகவல் 5 தந்தையின் பெயர், தகவல் 6 தத்தெடுப்பதற்கான பத்திரம், தகவல் 6 தத்தெடுத்ததற்கான பத்திரம், தகவல் 7 தத்தெடுத்த தாயின் பெயர், தகவல் 8 தத்தெடுத்த தந்தையின் பெயர், தகவல் 9 தத்தெடுத்த பத்திரத்தில் ஆணையில் உள்ளபடி தத்தெடுத்த பெற்றோரின் முகவரி, 10 தத்தெடுத்த பெற்றோரின் நிலையான முகவரி, 11 பிறந்த இடம், 12 நிறுவன அமைப்பு முகமை மூலமாக தத்தெடுத்திருந்தால், 13 தகவல் அளிப்பவரின் பெயர் மற்றும் முகவரி, 14 தத்தெடுத்த தந்தையின் மதம், 15 தத்தெடுத்த தந்தையின் கல்வி அறிவு நிலை, 16 தத்தெடுத்த தாயின் கல்வி அறிவு நிலை, 17 தத்தெடுத்த தந்தையின் தொழில், 18 தத்தெடுத்த தாயின் தொழில். இவைகளை பார்த்தீங்கன்னா நிறைய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக உங்களுக்கு நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். தத்தெடுக்கப்பட்ட குழந்தை பற்றிய விவரங்கள் இன்னும் முழுமையாக பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருக்கும் என லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.